ஆபிரகாம் விசுவாசத்தினாலா அல்லது கிரியைகளினாலா அவன் நீதிமானாக்கப்பட்டான்? ஏன்னா கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு பைபிள் சொல்லுது. இந்த கேள்விக்குரிய விடையை நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். முதல் முதலாய் ஆபிரகாம் தேவனை விசுவாசிக்கிற சம்பவம் ஆதியாகமத்துல பன்னிரெண்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆபிரகாம் விசுவாசிச்சார்ன்றத பவுல் ரோமர் நாலாம் அதிகாரத்துல சொல்றார். நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல இருந்து, அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருந்த பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான் அப்படின்னு இருக்கு. யாரு? ஆபிரகாம். எண்ணாதிருந்தானா அப்ப எதை எண்ணினான்? அதை நம்ம கேட்கணும்ல. ஒரு காரியத்தை எண்ணல, ஆனா ஒரு காரியத்தை எண்ணினான். எதை எண்ணினான்? அடுத்த வசனம், தேவன் வாக்குத்த தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது. சோ எதை எண்ணினான் அவன்? தேவனுடைய நீதிக்குரிய காரியத்தை ஆபிரகாம் எண்ணினான். அதுக்கு அவன் ஏதாவது கிரியை செய்தானா? ஆனா ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் விசுவாசிட்டான். இதேதான் நமக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒண்ணுமே இல்லாத பொழுது, செத்து போன பொழுது உங்களை தேவன் என்ன பண்றாரு? தன்னுடைய பலத்தினாலே உங்களை ரட்சிக்கிறார் அப்படின்னு எபேசியர்ல சொல்லியிருக்கிறார். வாசிக்கலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினாலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். சோ இதுக்கு என்ன தேவை? விசுவாசம். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல அப்படின்னு வசனம் தெளிவா சொல்லுது. எப்படி ஆபிரகாம் தன் சரீரம் செத்து போயிருந்த ஆபிரகாம் லைஃப்ல தேவன் என்ன பண்றாரு? ஆபிரகாம் விசுவாசத்தினாலே அவனுக்கு ஒரு குழந்தையை தேவன் கொடுத்தார். அதே போலதான் நம்ம லைஃப்லயும் கடுகளவு விசுவாசத்தை நம்ம வச்சோம். முதல்ல கடுகளவு விசுவாசனோட நம்ம என்ன எண்ணிடுறோம்னா, அது ஏதோ சின்ன விசுவாசம் போதும் அப்படி இல்ல. உன் இருதயம் நூற்றுக்கு நூறு அந்த கடுகளவாய் விசுவாசிச்சா போதும், வேற எதை குறித்தும் நீ விசுவாசிக்காதன்றது அது உண்மையான அர்த்தம். ஆனா இந்த கடுகளவு நாளடைவுல அது மரமாய் மாறணும். அதுதான் தேவனுடைய திட்டம். புரியுதா? இப்போ ஆபிரகாம் என்ன பண்றாரு? விசுவாசத்தினாலே குழந்தையை பெற்றுக்கொண்டார். ஓகே, இப்போ கிரியை இல்லாத விசுவாசம் செத்து போனது. இப்ப ஆபிரகாம் கிரியைகளை காட்டணும். கிரியைகளை எப்படி காட்டினாரு? அதே தேவன் ஈசாக்கை பலி செலுத்துறதுக்காக கேட்ட பொழுது ஆபிரகாம் என்ன பண்ணாரு? தேவனால் கொடுக்கப்பட்ட அந்த ஒரே பேரான குமாரனை என்ன பண்ணாரு? தேவனுக்கு கிரியையில பலிபீடத்துல அப்படியே கிடத்தினதை நாம பார்க்கணும். இது விசுவாசத்தினால் வந்ததா கிரியையினாலே வந்ததா அப்படின்னா நாம எல்லாருமே என்ன சொல்வோம் அப்படின்னா கிரியையில தான் வந்துச்சு அப்படின்ட்டு. இல்ல இல்ல, இங்கதான் பைபிள்ல ஒரு காரியம் தெளிவா நமக்கு சொல்லியிருக்கிறது. எதையுமே நம்ம வேதவசனத்தை வைத்துதான் நம்ம நம்பணும். நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். எபிரேயர் பதினொன்னு பதினெட்டு, ஈசாக்கிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டிருந்ததே சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன், நல்லா பாருங்க, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று அதை எண்ணினான். ஈசாக்கு வருவானா இல்லையா அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவனுக்கு என்ன ஒரு ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தின் மேல நம்பிக்கை, எனக்கு ஒண்ணுமில்லாத பொழுது கொடுத்த குழந்தைய மறுபடியும் நான் தேவனுக்கு கொடுக்குறேன், அவர் அதை சாவடிச்சிருவாரானா இல்லை. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கிறாருக்கு, ஈசாக்கு இடத்திலே உன் சந்ததி விளங்கும். அது ரொம்ப சாராளாகிய சாராளினால் உண்டாக்கப்பட்ட ஈசாக், அங்கதான் உன் சந்ததியே வரும்னு சொன்ன தேவனுடைய வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பி என்ன பண்றாரு? தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். புரியுதா வசனம்? அப்போ இங்க ஆபிரகாம் கிரியை இல்லையா அப்படின்னா, நம்ம லைஃப்ல ஒரு காரியம் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கிரியைனா என்ன? கிரியைனா செயல்கள் ஒண்ணு, செய்வது ஒண்ணு. புரியுதா? இன்னைக்கு நாம என்ன பண்ணுவோம், செயல்கள் வந்து வித்தியாசமா இருக்கும், நம்ம செய்யறதும் வித்தியாசமா இருக்கும். இது ரெண்டுமே ஒன்னா இருக்கணும் தான் தேவன் விரும்புகிறார். நம்முடைய செயல்கள் தான் ரட்சிப்பை பெற்றுத் தருகிறது. என்ன செயல்கள்? நான் விசுவாசிக்கிறேன் அந்த செயல்கள். ஆனால் நாம் செய்கிறது தான் நம் கிரியைகளை வெளிப்படுத்துகிறது. இப்ப நம்ம செய்யற கிரியைகளை வெளிப்படுத்துது. இது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொன்னா நமக்கு நல்லாவே புரியும். இப்போ வேத வசனத்தின்படி நாம ரட்சிக்கப்பட்டுட்டோம், அன்பா இருக்கணும் அன்பா இருக்கணும்னு சொல்றாரு. ஆனால் ஆனால் நம்முடைய நாம் செய்கிறது மன்னிக்காத காரியமா இருந்துச்சுன்னா அது செய்யறது என்னது? அதுக்கும் வசனத்துக்கும் நாம் செய்கிற காரியத்துக்கும் மேட்சே இல்லை. ஒரு கையும் கால் இல்லாத பலனே இல்லாத ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு திடீர்னு தேவன் தோன்றியோ அல்லது ஒரு கவர்மெண்ட் சொல்லியோ, உனக்கு பலனே இல்லை, நான் உனக்கு என்ன பண்றேன், ஒரு கடையை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவருக்கு என்ன வந்துருச்சு? ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, தன் வாழ்க்கையை குறிச்ச நம்பிக்கை வந்துருச்சு. இப்ப என்ன பண்றாரு? சைக்கிள் வச்சுட்டு கடையை திறக்கிறாரு. கடையை திறந்துட்டு அப்படியே இருந்துட்டாருன்னா அதுதான் கவர்மெண்ட் மேல விசுவாசமா அல்லது தேவன் மேல விசுவாசமா? இல்ல. என்ன பண்றாரு? அந்த கடைக்கு தேவையான சாமான்கள் வாங்குறாரு. புரியுதா? அதை அவரே போய் வாங்குறாரு. கையில கால் இல்லதான், ஆனா பலன் இல்லதான். ஆனா அவருடைய செயல் பாருங்க, ஒரு கடையை கொடுத்துருக்காங்க, அந்த கடையில வியாபாரம் பண்ணணும், அதுல மூலியமா என் ஜீவனை நான் பொழைச்சிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் என்ன பண்றாரு? ஒவ்வொரு நாளும் அந்த செயல் கிரியையை செயல்படுத்துறாரு. எதை செயல்படுத்துறாரு? அவருடைய செயலுக்கு காரணம் என்ன? அதாவது அவருடைய கிரியைக்கு காரணம் என்ன? விசுவாசம் தான் அவருடைய கிரியை செய்ய உதவுகிறது. என்னது? அவர் அந்த கடை மேல வைத்திருக்கிற அந்த விசுவாசம் தான் அவரை கிரியை செய்ய உதவுகிறது. என்ன விசுவாசம் அவருக்கு? இந்த கடையில நான் என்ன பண்றேன், திங்ஸை போட்டா வியாபாரம் பெருகும், சும்மா இருந்துட்டா அது வேஸ்ட். நம்பிக்கையா இருக்கணும், ஆனா கிரியை இல்லைன்னா அது செத்து போன கடை. புரியுதா நான் சொல்றது? அப்போ இவர் என்ன பண்றாரு? தொடர்ந்து அந்த கடைக்கு தேவையான சாமான்கள், மளிகை சாமான்கள்லாம் வாங்கி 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 டெய்லி செய்யறாரு. அப்புறம் திருமணத்துக்குரிய காரியத்தை பெண்ணை தேடுறாரு. இதெல்லாம் உலக பிரகாரமா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த சம்பவத்தை நம்ம ஆவிக்குரிய காரியத்திலும் நம்முடைய வாழ்க்கையில இதில் நம்ம என்ன பாடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அங்கே நிழல், இப்பொழுது நம்ம நிஜத்தை பார்க்க போறோம். உண்மையிலேயே ஆபிரகாமுடைய சரீரம் எப்படி இருந்தது? செத்து போனதா இருந்துச்சு. சாராளது கர்ப்பமும் செத்து போய் இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜீவன் இல்லை, உயிர் இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. அதனால்தான் யாக்கோபுலயே சொல்லுவாங்க அதிகாரத்துல, ஆவி இல்லாத சரீரம் செத்து போனது அப்படின்னு சொல்லி. இன்னொரு சம்பவத்தை நீங்க பாருங்க. யோசேப்பு செத்து போனான்னு உடனே யாக்கோபுக்கு செத்து போன நிலைமைக்குள்ள போயிடுவான். அனே அதே சமயத்துல யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்றத யாக்கோபுக்கு கேள்விப்பட்ட உடனே அவன் ஆவி அவனுக்குள் திரும்பி வந்தது அல்லது உயிர்ப்பித்தது அப்படின்னு இருக்கும். அப்ப இது என்ன அர்த்தம்னா ஜீவன் வந்தது அப்படின்னு தான் அர்த்தம். பழைய ஏற்பாட்டுல பொறுத்த வரைக்கும் ஆபிரகாமுக்கு செத்து போன சரீரத்துல ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து உனக்கு ஒரு ஈசாக் என்கிற ஒரு ஜீவன் வரும்னு உடனே ஆபிரகாமுடைய காரியத்தை தான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எப்பொழுதுமே அதே யோசிச்சுட்டு இருப்பார். ஆண்டவரே எனக்கு இவன் பையனா இருப்பானா, இல்லைன்னா இஸ்மவேல் எனக்கு பையனா இருப்பானா, இப்படியே அவர் ஏங்கிக்கிட்டே இருப்பார் அந்த ஜீவனுக்குரிய வாக்குத்தத்தத்தை வச்சுட்டு. ஆனா அப்புறமா கடைசியா தூதர்கள் வந்து சொல்லுவாங்க, இல்ல சாராள் நிமித்தமாய் பிறக்க போறதுதான் ஈசாக், ஈசாக்கின் மூலியமா தான் சந்ததி பெருகும் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டார். இப்போ ஆபிரகாம் அந்த ஈசாக்கை பெற்றுக்கொண்டாரா? வாக்குத்தத்தத்தின்படி பெற்றுக்கொண்டார். எதை பெற்றுக்கொண்டார்? ஜீவனை பெற்றுக்கொண்டார். இப்போ அந்த ஈசாக்கை தேவனுக்குள் வழி நடத்துறதுக்கு அவர் போராடிட்டு இருக்கார். இப்போ அதே ஜீவனை தேவன் கேட்கும் பொழுது, ஈசாக்கை பலியாய் செலுத்தும் பொழுது ஆபிரகாம் என்ன பண்றாரு? தைரியமாய் ஈசாக் என்கிற தன்னுடைய ஜீவன், தன்னுடைய ஆசை, தன்னுடைய எதிர்காலத்தை தேவனுக்கு கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறாருங்க? ஏன்னா தேவன் ஈசாக்கின் மூலியமாய் உன் சந்ததி விளங்கும் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் அப்படியே நம்பினார். ஒரு சின்ன மாற்றம் கூட அவருக்குள்ள இல்லை. எனக்கு தேவன் சொல்லிட்டாரா? ஏன்னா அவனுக்கு தெரியும், செத்துப்போன சரீரத்திலிருந்து ஒரு குழந்தையை உண்டாக்க முடியும்னா தேவன் கேட்கக்கூடிய அதே ஈசாக்கை கொடுத்தாலும் அதே ஈசாக்கின் அந்த சாம்பலில் இருந்து கூட தேவன் வேறொரு சந்ததியை எழுப்ப முடியும் என்பதை ஆபிரகாம் நிச்சயமாய் நம்பினாருங்க. இப்போ நம்ம கிட்ட வரலாம். நாமளும் எப்படி இருந்தோம்? பாவ வாழ்க்கையில செத்து போய் கிடந்தோம், மரணத்துல இருந்தோம். நமக்கு கிறிஸ்து என்கிற வாக்குத்தத்தம், சுவிசேஷம் நமக்கு ஜீவனை கொடுத்தது. இப்ப நமக்கு கொடுத்த அந்த ஜீவனை நாம எதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? யூஸ் பண்ண ஜீவனை கொடுத்துட்டார் கிறிஸ்து. அந்த ஜீவனாலே நாம் நீதிமானாக்கப்பட்டுட்டோம், பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுடுச்சு. இப்போ நாம தேவன் கொடுத்த அந்த ஜீவனை நாம எதற்காக, யாருக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? மார்க்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும். மார்க்ல இயேசு கிறிஸ்து தெளிவா ஒரு காரியத்தை சொல்லுவார். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷ நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான். முப்பத்தி ஏழாம் வசனத்துல மனுஷன் உலகம் முழுவதையும் எடுத்துக்கூடா, நீ என்ன வேணாலும் எடுத்துக்கூடா, ஆனா உன் ஜீவன் நித்திய மரணத்துக்குள்ள போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? அது உயிர் அடைந்து நியாய தீர்ப்பு அடைந்து தேவனோடு செல்றது தானே தேவனுடைய நோக்கம். நீ என்ன பண்ணுவ? அது நஷ்டம் அடைஞ்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? அதனாலதான் முப்பத்தி ஏழாம் வசனத்துல சொல்றாரு, மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தங்க கொடுப்பான்? எதை கொடுக்க முடியுமா? அந்த ஜீவனுக்கு ஜீவன், ஜீவனை கொடுத்து ஜீவனை வாங்கினாரு. எதுக்கு? கிறிஸ்து அவருடைய ஜீவனை கொடுத்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவனாய் வந்தார். இந்த ஜீவன் இப்ப நமக்குள்ள இருக்குது. நாம எதை செய்து கொண்டு இருக்கிறோம்? அந்த கடைக்காரன் பாருங்க, ஒண்ணுமில்லாத கை கால் இல்லாதவன், கவர்மெண்ட் ஒரு கடை என்கிற ஒரு காரியத்தை கொடுத்தது. அந்த கடை முழுவதும் அவன் திங்ஸை நிரப்பி வியாபாரம் பண்ணான். உலக பிரகாரமா நான் சொல்றேன். இன்னைக்கு நமக்கும் தேவன் ஒரு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி உலக ஜீவன், உலக பாவத்துல வாழ்ந்தோம், தப்பு இல்ல. ஆனா இப்பதான் அவருடைய ஜீவன் வந்துடுச்சு. அந்த ஜீவனை கொடுத்த நாம அந்த ஜீவனை வச்சு மேலானதை தேடிக்கொண்டிருக்கிறோமா? மேலானத மேலான காரியத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறதுக்குரிய கிரியைகளை இங்க செஞ்சிட்டு இருக்கோமா? யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் நானும் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஆபிரகாம் ஒரே பேரான குமாரனை, பிதாவானவர் கிறிஸ்து என்கிற ஒரே பேரான சொந்த குமாரனை நமக்காக ஜீவனாக பலியாக கொடுத்துட்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் தேவன் கொடுத்த அந்த ஜீவனை காத்துக் கொள்வதற்கு நம்முடைய உலக ஜீவன், பெருமை, பெயர், புகழ் இதெல்லாம் இந்த மாம்சத்தின் ஜீவனை சிலுவையில அறைகிறதற்கு ஒவ்வொரு நாளும் பலிபீடத்துல ரோமர் பனிரெண்டு ஒன்னு சொல்லப்பட்டது போல, இதோ சகோதரர்களே, உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமும் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். இதுவே புத்தியுள்ள ஆராதனைன்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படியே இந்த உலக ஜீவனுக்காக நான் வாழக்கூடாது. எனக்காக தன் ஜீவனை கொடுத்தா செத்து போன இந்த சரீரத்துல பாவமான இந்த உலகத்துல வாழ்ந்திருந்த என் ஜீவனை உயிர்ப்பித்து அவருடைய ஜீவனுக்கு ஈக்குவலா என் ஜீவனை என்ன பண்ணார் அவரு?
நினைச்சாரே, அந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட நான் எனக்காக நான் ஜீவிக்காதபடி அவருக்காக ஜீவிக்கணுன்ற அந்த ஆசை, அந்த துடிப்பு இருக்குதா? யோசிச்சு பாருங்களேன். மேலானதை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்க கிரியை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு நாளும் பாவத்தை ஜெயிக்கிறவங்களா மாறுவீங்க. ஏன்னா நம்ம மேலானதை தானே நோக்கி பார்க்கிறோம். அதுல எப்படி பெரிய ஆளா மாறலாம்? தேவனுடைய அந்த நியாய தீர்ப்பு நாளிலே தேவன் எனக்கு என்ன பரிசை கொடுப்பார், என்னை எப்படி புகழ்வார், உண்மையும் உத்தமும் ஊழியக்காரனேன்னு சொல்லி என்னை அழைப்பாரா, இல்லைன்னா என்னையும் அவர் இரண்டாம் மரணத்துல தள்ளி விடுவாரா? யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை தேவன் கையில இருக்குது. அதை மறந்துடாதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்க கையிலே இல்ல, தேவன் கையில கொடுத்திருக்குது. விசுவாசத்தோடு வாக்குத்தத்தத்தை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் தைரியமாய் கிறிஸ்துவுக்காக வாழுவோம். ஒரு நாளும் பாவத்துக்காகவும் உங்களுக்காகவும் வாழ்ந்துடவே வாழ்ந்துடாதீங்க. சத்திய வார்த்தை அவரே நமக்கு ஜீவனா இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறான்னு சொன்னாரே, அவருக்கான அந்த வாழ்க்கையை வாழ்ந்து நாம் முடிக்கிறதுக்கு ஆயத்தமா இருப்போம். இது கடைசி நாட்களுக்குள்ள வந்திருக்கிறோம். தயவு செய்து ஆபிரகாமுடைய விசுவாசத்துல இவ்வளவு காரியங்கள் இருக்குது. அதனால ஆபிரகாம் விசுவாசத்தினாலதான் அவன் கிரியைகளிலே காண்பிப்பான். நீங்களும் தேவனை உண்மையா விசுவாசிச்சீங்கன்னா, அவருக்கு பிரியமானதை நான் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா, உலகத்துக்கும் உங்களுக்குரியதை நீங்க செய்ய மாட்டீங்கன்றதை நம்புங்க. ஏன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். இந்த விசுவாசம் தேவன் மேல இருந்தாதான் கிரியைகளும் தேவனுக்கு ஏற்றவைகளாய் மாறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.